சிரமப்பட்டு இது ஒரு கோயில் நடக்குது அதனால ஒரு மாதிரி தேவோட ராமநாதன் முதல்ல பேச வச்சா சத்தமா பேசி ஈசி எல்லா கவனத்தை கொண்டு உடனே வச்சிருப்பாரு அடுத்த நம்ம ஒரு பேசிக்குவோம் அப்படின்னு நினச்சி ரெடி பண்ணி வச்சிருந்தேன் தேவோட ராமன் பேசி முடிச்சா தடாலடியா வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் வந்து பாண்டித்துறை உள்ள வந்து பாண்டித்துறை வந்ததனால அவர் கொண்டாட போறது அனுமதிக்க வேண்டிய கட்டாயம் வந்து பின்னாடியே ஒரு இருபத்தஞ்சு பேர் கொண்டாட போறது எல்லாம் முடிஞ்சு முத முதல்ல நான் கூட்ட பேச வந்தா எப்படி இருக்கும் அப்படியே

தேவோட்டை ராமநாதன் எப்பொழுதும் வரக்கூடும் ஆனா இந்த மூலஸ்தானத்துக்கு வராத திராவிட மணி இங்க வர வச்சது யாரு அப்படின்னா ராமனை தான் வர வச்சது போது ஆட்சியம்மனுடைய மாணிக்க நாச்சியம்மனுடைய மூலஸ்தானம் யாருக்கு நன்றி சொல்லணும்னா ராமனுக்கு தான் நன்றி சொல்லணும் ராமா ரொம்ப நன்றி உண்டாலதான் இந்த கோயிலுக்கு வராதவங்க எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு ராமண்ண வந்து இன்னொன்னு தேவட ராமன் பேசும்போது ராமனையும் ராமராஜ்யத்துக்கும் வரவேற்பு குறைச்சலா இருக்க காலகட்டம் யாராவது ஒருத்தருங்க ராமராஜ் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா வரவேற்பு ராமன் பட்டாபிஷேகம் வரைய எல்லாருக்கும் தெரியும்ல ராமன் யாருக்கு தெரியும் யாருக்கு கல்யாணம் தெரியும் தெரியும் மனவாசத்துல என்ன பண்ணாரு தெரியும் புறவையெல்லாம் நட்பா பெற்றாரு தெரியும் போருக்கு போனாரு தெரியும் ராமனை ஜெயிச்சாரு தெரியும் ராமனை தம்பியே ராம பண்ணா தெரியும் இல்லையா வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாரு பண்ண நக்ட்டாரு பட்டாபே நடந்துருச்சு அதுக்கப்புறம் ராமராஜ் யாராவது சொல்லிட்டா கொண்டாடிடுவாங்க ராமராஜ்யம் பண்றதோட கதை முடிஞ்சிருது அதுக்கப்புறம் என்னன்னு தெரியவே இல்லை ராமராஜ் வரவேற்பு ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இந்த ராமனுக்கு வரவேற்பு பிரமாதம் இருக்கனாலதான் என்னை போன்றோர் திராவிட போன்றோர் போன்றோர் தேவோட ராமநாதன் போன்றோர் எல்லோரும் நிற்பதற்கான காரணம் நம்ம ரத்தமும் சதையுமா பார்த்தா ராமே ரொம்ப ஓவியமானவன் அந்த ராமனை பற்றி கொண்டாடுறது ரொம்ப முக்கியம் பார்க்காத ராமனை கொண்டாடுறது முக்கியம் இல்லை இல்லையா இந்த காலையில் வந்து பலாரு சாப்பிடும் போது எங்கள் சின்ன புத்தூர் சொல்லியிருந்தாங்க பலாரு ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு அப்படின்னு ஏன்னா எனக்கு ராமன் வந்து சின்ன பிள்ளை எப்படி தெரியும்னா எங்கள் வீட்டில் காலையில் கல்யாண வீட்டில் கல்யாண வீட்டுக்காரங்க ரெடியாக இருக்கும்ல எல்லாம் ரெடியாக உடனே முதல்ல எங்களை கூப்பிட்டு சாப்பிட வைப்பாங்க எங்கள் ஐயா இதே வாங்க சாப்பிட இதே வாங்க சாப்பிட எங்கள் ஆத்தாவை எங்கள் அப்பத்தாவை அவ்வளோ பெரிய வீட்டாளர் அப்புறம் வீட்டாளர் சாப்பிட மாட்டோம்ல ஏன்னா வராது வரவே இருக்கணும் அவங்கெல்லாம் சாப்பிடணும் அப்போ தான் அவங்க சாப்பிட நினைக்கும் அப்படிங்கிறப்ப எங்கள் ஐயா என்ன செய்வாங்கன்னா முதல் பந்தி போட்டோன்னா முதல் ஆளாக எங்கள் ஐயா வந்துடுவாங்க அடுத்து எங்கள் சித்தப்பா அப்பத்தி எல்லோரும் உட்கார வச்சு எங்கள் ஆத்தா பெரியதாலாம் உட்கார வச்சு எங்கள் அப்பத்தா உட்கார வச்சு எல்லோரும் சாப்பிட்டு முடித்தா தான் எங்கள் ஐயா அடுத்த வேலை பார்ப்போம் என்ன சொல்லுவாங்க நாங்கள் ஐயா முதல் பந்தியில் உட்காந்து சாப்பிட்றேன்னா அதுக்கப்புறம் வேறு வேற வேலை வந்து விசேஷம் வீட்டுக்கு அறையில் இருக்குது அப்புறம் சாப்பிடவே முடியாது அதனால முதல்ல நம்ம சாப்பிடணுமா சரியா அவ்வளோ ப்ராக்டிக்கலான ஒரு ஆளுங்க ஐயா அதை போல எங்கள் வீட்டில் உங்களுக்கு விசேஷம் எல்லாத்துலேயும்

சுவை மாறிவிடுவான் அதனால முதல் பற்றிய இதை அந்த துவையிலேயே சாப்பிட முடியும் அதுங்களாம் சாப்பிட்டுருக்கவாங்க அவ்வளோ கோணம் தான் கால அண்ணன் அண்ணன் ரொம்ப நேரத்தில் எடுத்த காஞ்ச பிடிப்பாங்க எடுத்த காய்ச்சி குடிப்பாங்க நாங்களே இப்படி தான் பிடிப்பாங்க அவங்களுக்கு தெரியும் நம்ம தான் உடையவங்க நம்ம ஒழுகான சாப்பாடு சாப்பிடுவோம் கரண்டியை மாத்தி போட்டுருவான் இவனுக்குண்ணா அதன் காரணமாக தான் அண்ணன் மகன் இவ்வளவு அக்கன் சாப்பாடு காணனால தான் மகன் என்னை கேட்ரிங் வந்து தானே காலாஜ் ஊருக்குள்ள நல்ல சாப்பாடு போட்டுட்டோன்னு எனக்கு ராவணண்ண என் வீட்டில் சின்ன பிள்ளையை அப்படிதான் தெரியும் எப்படி தெரியும்னா விசேஷம் எங்கள் வீட்டில் நடந்தால் அண்ணன் வந்து ரெண்டாம் வீட்டில் எங்கள் அப்பாத்தா கிட்டே அத்தா இலக்கிட்ட வந்து தஞ்சாவூரில் போய் அண்ணனே இருந்து மொத்த தெலையும் பார்த்து அதை கட்டு கட்டி எடுத்து கொடுத்து எங்கள் அப்பாத்தா கிட்ட பத்து மார்க் வாங்குகிற வரைக்கும் எங்கள் அண்ணனுக்கு வந்து தூக்கவே வராது ராமையா நல்லதில் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எங்கள் அப்பத்தா சொல்லிட்டா எங்கள் ராமன் வந்து யாருக்கேன் இவ்வளவு கடுமையாக இருக்குது எங்கள் ஐயா எங்கள் அப்பாத்தாவோட எந்த விசேஷம் நடத்தினாலும் ஒரு வார்த்தை ராமையா வந்துருவான் கேட்டுட்டு முடிவு பண்ணிக்கோன்னு சொல்கிற அளவுக்கு ராமையா வந்து அந்த வீட்டுக்கு மந்திரியாக இருந்தாங்க ஆனால் ராமையா அந்த வீட்டில் சேர்வதன் போல வேலை செஞ்சாங்க நீங்கள் எப்பொழுது மனிதர்கள் எப்போ பிடிக்கணும் நான் என்ன சொன்னாலும் சரினு கேட்டால் பிடிக்கும் நான் எங்கே போனாலும் பின்னாடியே வந்தால் பிடிக்கும் கரெக்டா அப்படிதான் பிடிக்கும் நான் போனால் பின்னாடியே வந்துடும் நான் சொன்னால் நான் சொன்னதை ஒத்துக்கணும் நான் சொன்னால் எதுக்கு பேசக்கூடாது அப்படி தான் பிடிக்கும் ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பெரிய பிடிச்சி ஒருத்தாங்க எங்கள் பெரிய பிடிச்சி போகாத கட்சியே இல்லை எங்கள் பெரிய பிடிச்சிக்கு ராமன் ரொம்ப பிடிக்கும் ஆனால் ராமனை எந்த கட்சிக்கு போகல ராமனை அதே கட்சிக்கு தான் ஒரே கட்சியில் இருந்துமே ராமன்னை பிடிச்சிச்சு அப்படின்னா எங்கள் பெரிய வச்சுக்கு எவ்வளோ சேவை செஞ்சிருப்பாங்க ராமன் நினச்சி பார்த்து எங்க பெரியவரிக்கு கூட வரலாம் யாரும் வச்சுக்க மாட்டாங்க நம்ம சிவகங்கை மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பாண்டித்திர மேட்டில் இருக்கிற எல்லாரும் தெரியும் சிவகங்கை மாவட்டத்துடைய தமிழக தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் பாலன் வந்திருக்காரு பாலன் ஏன் பிடிக்கும் எங்கள் பிரியமிச்சிக்கு எங்க பெரிய மாஜிமாவுக்குனா போவார் சீக்காவுக்கு போவார்

எப்படி இருக்குமோ அதைப் போல தேவோட்டின் சொல்றது ராமநாத உட்காந்துட்டு நாற்பத்தஞ்சு வயசான வேலை செய்வார் பிறருக்கு வேலை செய்வார் திருக்குறள் பொருள் குடி செய்வது ஒருவருக்கு தெய்வம் மடிவத்து தான் உந்துடும் எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்கும் ஒரு வேலையும் இல்லாம சும்மா சும்மா மரத்தும் ஊர் சாவடியில அவனு கூட ஒரு வேலை இருக்கும் என்ன செய்வான் கையெழுத்து என்னப்பா ஒரு வேலை இல்லாம சோம்பு யாரு உலகத்துல ஒரு வேலையும் சோம்பேறி அப்படின்னா யாரு வள்ளூர் சொல்றாரு நாங்களூர்ல வள்ளூர் சொல்றாரு தெய்வம் சும்மா இருக்கும் தெய்வம் வேலை இருக்கா தெய்வத்துக்கு வேலை கிடையாது சுப்பா இருக்கும் பேசாம எல்லாம் வருவாங்க பாப்பாங்க போய்வான் தெய்வம் சும்மா இருக்கும் கொசடிக்குமா அடிக்காதுமா அடிக்காது நகருமா நகராது இணுந்து பக்கமா இணந்து பார்க்காது தெய்வம் சுப்பா இருக்கும் அந்த தெய்வம் வந்து முன்னுக்கு வருமா வேலை செய்ய வானா அவன் வேலை செய்யற யாருக்கு குடி செய்வது ஒருவருக்கு எவன் ஒருத்தன் பக்கத்துல ஒருத்தன் வேலை செய்ய போறானோ எவன் ஒருத்தன் தன் ஊரை சார்ந்த ஒருத்தர் வேலை செய்ய போறானோ எவன் ஒருத்தன் தன்னை சார்ந்த நண்பர்கள் வேலை செய்ய போறானோ குடி செய்வது ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று மடிதான் சோம்பேறி திறந்த விட்டுட்டு மடி தட்டு தான் முந்திருமா ராமா வா நான் உனக்கு இருக்கேன் உனக்கு எப்பத்தி ஆறாவது வாவா என் கோயிலை நடத்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த தெய்வம் சோமேறித்தனத்தை விட்டுட்டு முன்னாடி வந்து நிற்கும் எப்படின்னா இவருக்காக வேலை செய்கிற ராமையா இருந்தாருன்னா அந்த ராமையாவுக்காக தெய்வம் முன்னாடி வந்து வேலை செய்யும் இருக்கட்டும் ஊருக்கு வேலை செஞ்சேன் குடி செய்வது ஒருவருக்கு தெய்வம் மடி தட்டு தான் முந்திரம் சரி அந்த மருந்து எப்படி பார்க்கணும் எப்படி இருக்கணும் அப்படின்னா தன்னை சார்ந்திருக்காள் யாரு தன் கூட இருக்கால் யாரு அவர்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும் ரெண்டு சொல்றாரு முக்கியமான விஷயம் செல்வம் தங்க எப்பவுமே இருக்குமா எனக்கு மேடை பகுப்பு எங்கேயும் தெரியுமா தேவட் ராமநாதன் எல்லாரு பேரும் ஒவ்வொருத்தன வாணிக்க என்ன பேர சொல்லி சுந்தரன் என் பேரு சொல்லி சோமசுந்தரன் பேர சொல்லி எல்லாரு பேரும் சொல்லி வாங்குவோம் எனக்கு ஜெக்னாத்துல எவ்வளவு பேரு இப்பதான் தெரியும் தெரியாது பிறந்தது ஊரு ஊரு அதனால ரெண்டு ஏரியா தெரியும் ரெண்டு ஏரியா தெரிஞ்ச கூட தொடர்ச்சியாக எல்லா கோயில்களுக்கும் போய் பர்ணா பண்றதுனால மந்தால விட்டு விடாது யாரும் கேட்டிருக்கீங்க கேட்டுருக்கீங்க பழைய திமுக இருந்தாரு நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா கடைசி கீழே பிரேமா சொல்லி சொல்லிதான் முடிப்பாரு இல்லைன்னா ஐநூறுபா கொடுக்க மாட்டாங்க அந்த மாதிரி தேவ் நூறு நூறுபா போய் சொல்லி கொடுத்து நம்ம பாட்டு ஊருக்குள்ள முக்கியமான மானியை விட்டுவிட்டோம்னா அடுத்த அடுத்த ராமநாதன் கொடுவாங்க அதனால யாரையும் விடக்கூடாது எல்லாரும் கண்டன இங்க அதாவது வர வரமாட்டாராம் வராதவரை நான் சொல்லுவேனா இவர் வராதவன் நல்லவரும் வரலாம் வராதவன்ல என்ன பாடப்பட போறாங்களோ பள்ளிதான் கேட்டாலும் தெரியும் அதெல்லாம் ஏரியாவும் என் ஏரியாவும் ஏரியாவும் அவர் ஏரியாவா அந்த மாதிரி எனக்கு தெரியாது காரணம் ராமனும் நானும் ரொம்ப நெருங்க அந்த இடத்துல தான் ஏன்னா அண்ணன் வீட்லையும் அண்ணன் பேர் ஆச்சரியதான் இல்லை நானும் இல்லை அண்ணே அப்பா தான் நடத்துற ஆகா நம்ம பேருந்துக்கு முன்னாடி கருப்பில் இப்ப நமக்கு வேணா பல இருக்கையாக இருக்கலாம் பேரன் காலத்துக்கு ஆறு இவன் தான் போல இருக்கு அதனால இவனை வச்சுக்க நம்ம அண்ணன் அப்பா தான் வந்து ரொம்ப பிரியத்தோட வந்துடும் சொன்னார் அந்த கல்யாணத்துக்கு வராதுக்கே அண்ணன் வருத்தப்படவே பரவாயில்ல பேருக்கு தான் கையில் வருது ஆனால் இன்னைக்கு காலையில் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தோடனே அண்ணன் கண்ணெல்லாம் நிறுத்துச்சு ஒரு மனிதனுடைய இதயம் எவ்வளவு நிகழ்வானது என்பது அவன் கண்ணில் இருக்கலாம் நீங்க யார் ஒருத்தருக்கு கண்ட உடனே

அவர் எந்திரிப்பாங்க அப்புறம் தான் தெரிஞ்சு அவர் வாழ் வள்ளதாருன்னு அவரை பாராட்டுறாங்க எல்லாரும் தெரிய வந்து உங்க எல்லாரையும் தெரிவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தக்காக ராமனுக்கு நான் தனியாக நன்றி போறேன் அப்படி அந்த அப்படி அப்ப அப்படி சொல்றாரு வள்ளுவர் சொல்றாரு என்னன்னா அகனமருந்து செய்யாள் உறையும் முகநமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் எழும்பாரு லட்சுமி இருக்காருல்ல திருமகள் பணம் வச்சிருக்கவன் அவன் நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாளாம் சம்மணம் போட்டு எங்க போக போகமாட்டாள எப்படி உட்காந்துருப்பா யார் வீட்டில் உட்காந்துருப்பா அதை அமர்ந்து செய்யா செய்யாதுன்னா பணம் லட்சுமி அதை நமர்ந்து செய்யாள் உரையுமா ஃப்ரீஸ் ஆகிவா அவன் வேற எங்கேயும் போக மாட்டா அந்த வீட்டுக்குள்ள இருப்பா அதை நமர்ந்து செய்யாள் உரையும் உவன் அமர்ந்து நல்கு இருந்து இவன் முகமலர்ச்சியோட வரலாறு வாங்க வாங்க சொல்லி சாப்பிட சொல்லி தன் வீட்டில் விருந்து கொடுக்குறான் அவன் வீட்டில் லட்சுமி நிரந்தரம் உட்காந்துருப்பாளாம் அப்படி ஒரு ஆட்டம் ஆகணும் இல்லையா இன்னைக்கு பல காலம் சமாமத்தில் நித்தவ பாராட்ட காரணம் ராமனுக்கு உருவாத காலமால உருவாத காலகட்டமாக இந்த நிகழ்ச்சி முடிவானதுனால என்ன யோசனைக்குனா என்ன பலாரம் போடுவது உருவா போட்டுருவாங்களாம் வெள்ள பணி நேரத்தை கரெக்டாக எடுத்துருவாங்களாம் அப்படிங்கிற பற்றி ராமனுக்கு ஒரு அக்கறை இருந்திருக்கும் அதை நம்ம வந்து செய்யாத உரை முக நம்ம வந்து நல்விருந்து ஓம்புவாங்க இருந்தால் சரி அப்படி ஒரு மனசுக்கிட்ட அதுதான் பணம் பணம்ங்கிறது அளவா பொட்டிகள் எவ்வளவு இருக்குங்கிறதா அது இல்ல அதை எப்பொழுதும் ராமன் எங்க இருக்கார்ல ஒரு நாளும் எனக்கு இந்த தேவையோட இருக்குன்னு நிரூபிக்கப்பட்டது அவர் தேவை நினைச்ச உடனே அவர்கிட்ட பணம் செய்யறாரு எவ்வளவு கேளுங்க ஆமா பா ராமன் ராமன் கையில பணம் வந்து லட்ச ரூபாய் இல்லாம இருக்கலாம் ஆனா லட்ச ரூபா வேணும்னு நினைச்சா நாளைக்கு லட்ச ரூபா வந்துடும் காரணம் அதை போல எல்லோரிடமும் மிக அன்போடையும் பரிவோடையும் அக்கறையோடையும் அவர்களுக்காக வேலை செய்ய போறது முக்கியமான காரணம் அதே வள்ளுவர் இன்னொன்று சொல்றாரு ஒரு மனிதனுடைய சிறப்பு என்ன அப்படி ரொம்ப சிறப்பு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அப்படியே எது மகிழ்ச்சி அப்படின்னா எவன் ஒருவர் தம் வீட்டில் இருந்து சொந்த பணத்தில் சொந்தமாக சம்பாதிச்சு சொந்த வீட்டில் உட்காந்து வர்ற விருந்தினர்களுக்கு உணவளிக்கிறானோ அதான் அவை தான் மிக முயற்சியாக அந்த மொழி எதுக்கு சொல்கிறாருன்னா ஒரு பெண்ணோடு இருக்கும் மகிழ்ச்சி சொல்கிறாரு இன்பத்து பாரு சொல்கிறாரு தம் இல் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை உயர்த்துவார் தம் இல்லிருந்து இருந்து தம்முடைய வீட்டில் உட்காந்து நான் சம்பாதிச்ச பணத்தில் என் சொந்தக்காரங்க எல்லாரையும் வர சொல்லி சாப்பாடு போட்டு மகிழ்ந்து இருந்தா அதை விட சந்தோஷம் மனுஷனுக்கு வேற ஒண்ணுமே இருக்க முடியாது மனிதர்களுக்கு கூடி பேசுவதும் கூடி நிகழ்ச்சி நடக்குது ஒரு பின்னாடி போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டா நல்லதுதான் ஆனா எல்லாரும் உட்காந்துருக்க காரணம் வந்திருக்காத கூட பேச முடியல மேடையில் பேசிட்டு இருக்காங்க அண்ணன் பின்னாடி உட்காந்துருக்கா நம்ம பேசிட்டு அவளோட கொஞ்சம் பத்து நிமிஷம் பேசிட்டு போகணும்னு நினைக்கிற காரணத்தான் உட்காந்துருக்கோம் பேசுறாங்க சிறப்பா பேசுறாங்க உட்காந்துருக்கோம் நம்ம பாட்டுக்கு வந்து கூடாது அண்ணன் மகளை பார்க்கல சாலாவை பார்த்து ரெண்டு வார்த்தை கேட்டுட்டு போவோம் பேசிட்டு போவோம் அப்படின்னு மனுஷன் இன்னொரு மனுஷன் பேசதான் ஆசைப்படுவான் எனக்கு மனுஷனே வேண்டாம் நான் ஒத்தையாளா இருக்கேன் அப்படின்னு சொல்றேன் உலகம் கிடையாது அப்படி இருக்கவே அது குறிப்பா அரசியல் சினிமா இருந்தது இந்த அரசியல் சினிமா ரெண்டுலேயும் பல்வேறு சிறப்புகள் இருந்தோம் தோத்து போனவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனுஷனை அண்டபடாதவன்னு இருப்பான் எனக்கு எல்லாம் தெரியும் உனக்கு என்ன தெரியும் சொல்றேன் பார்த்தீங்கன்னா தோத்துக்கிட்டே இருப்பான் இல்லையடா அவன் தெரியுமே ராஜாஜியை பற்றி வேந்து வேணும்னு சொன்னாங்க ராஜாஜியோட மனுஷன் இல்லவே இல்லை உருகு நானே அண்ணா சித்தோன்னு தமிழ்நாட்டில் அன்றைய காலகட்டத்தில் எட்டரை லட்சம் பேர் கிளம்பி வந்தானே சென்னைக்கு ஏன் ராஜாஜி சித்தபோது வரல மூதரிக்கிறல இவர் அறிஞர் தானே இவர் அறிஞர் அண்ணா அவன் மூதடிக்கிறல ஏன் வரல ஏன் வரல மனுஷன் பக்கத்தில் அண்டவே வரல ராஜாஜி அது ரொம்ப முக்கியமாக சொல்லிகேட்கிறோம் மனுஷங்களை அண்டை விட்டாரா அவர் எனக்கு எல்லாரும் தெரியும்ல சினிமாவிலும் அதுதான் நீங்கள் கலைகளில் ஒருத்தர் சிறந்தவனாக இருப்பான் நாகோஸ்வர வித்வான் பிரமாதமாக இருப்பான் ஒரு எழுத்தாளர் பிரமாதமாக இருப்பான் ஒரு ஓவியன் அற்புதமா இருப்பான் அவனுக்கு யாரும் வேணாம் மனுஷன் வேண்டாம் ஏன்னா ஓவியனுக்கு தாயுதமும் தூரிக்கையும் போதும் அதே மாதிரி இருக்கலாம் எழுத்தாளனுக்கு பேனாவும் பேடும் போதும் எழுதிக்கிட்டே இருக்கலாம் நாகஸ்வர வித்வானுக்கு ஒரு நாதஸ்வரமும் அவனும் போதும் சிவாடி ஒழுங்காக வேலை செஞ்சா நல்லா வாழ்ச்சிகிட்டே இருப்பான் ஆள் வேண்டாம் ஆனால் சினிமாவில் ஆள் வேணும் ஏன்னா இந்த எல்லா கலையும் சேர்ந்த கலை சினிமா இருக்கா இருக்கு இருக்கா இருக்கு நடிப்பு இருக்கா இருக்கு கூத்து இருக்கா இருக்கு ஆனா அதெல்லாம் சேர்ந்து சயின்ஸ் அதோடு அறிவியல் மாறிக்கொண்டே இருக்கிற சினிமா அப்ப சினிமாவில் வெற்றி பெற நீங்க எல்லாரும் இணக்கம் வச்சு தெரியாத கத்துக்கணும் புதுசா வர பையன் ஒன்று சொல்லுவான் அவன் சொல்றதை கேட்கணும் அப்படியாப்பா எனக்கு தெரியலையே பாக்கணும் அவனோட சேர்ந்து பயணிச்சாதான் சினிமாவில் வெற்றி பெற முடியும் அதை போல அவசியம் உங்களுடைய அறிவு உங்களுடைய வெற்றியை தேடித்தரங்க நீங்க சகம் மனிதன் என்ன பண்ணுகிறீர்களோ என்னவாக நம்புகிறீர்களோ என்னவாக பழகுகிறீர்களோ அதான் வெற்றி தெரியும் நான் இருக்கேன் என் கூட திராவிட என்ன இருக்கிறது திராவிட எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் எங்க கூப்பிட்டா வருவார் ஆனா திராவிட என்ன அவர் கூப்பிட்டா வர்ற மாதிரி அவர் ஒரு ஐம்பது பேர் ரெடி பண்ணுவோம் திராவிட மனிதன் சொன்னா அந்த ஐம்பது பேர் வருவாங்க அந்த ஐம்பது பேரும் அவரவர் அவர் கூப்பிட்டா வர்றோம் ஐம்பது பேர் ரெடி பண்ணுவோம் இப்படி மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி பெரிய பெரியகிட்டே போனது நான் பள்ளியப்பன் நாளைக்கு வர்றேன் கண்ட மாணிக்கத்துக்கு அப்படின்னா திராவிட மணி என்ன சொல்வா பள்ளிய வரேன் எல்லாருக்கும் வந்திருக்க எல்லாரும் சொல்றது யாருக்கு திராவிட மணி தனக்கு கீழே ஐம்பது பேருக்கு அவனுக்கு அவர் ரெண்டு பேரும் கேட்பான் திராவிட மணி சொல்லியிருக்காரு கிளம்பி சொல்லுவான் டே வந்துரு யார் கூப்பிட்டுருக்கா திராவிட மணி அவன் உடனே கிழந்து வந்துடுவான் அவனை யார் கூப்பிட்டுருக்கா பாலு கூப்பிட்டுருக்க அவனை யார் கூப்பிட்டுருக்கா அவன

உலகத்தில் யாராவது பெர்ஃபெக்ட் வந்துருக்கானா என்ன நம்மளாம் என்ன செய்யறோம் பெர்ஃபெக்ஷன் நோக்கி நகர்றோம் ஒருத்தர் சாமி கும்பிட்றான் கடவுளே நான் பண்ணதெல்லாம் தப்பு ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் என்ன என் நல்லது நோக்கி நகர்றோம்னு சொல்கிறான் ஒருத்தர் இயற்கையை நம்புறான் இயற்கையிட்ட சொல்கிறான் ஒருத்தர் ஏசுவை நம்புறான் ஏசுகிட்ட போகிறான் நான் கழுவி கழுவி தேவை சுத்தம் பண்ணுறேன் தயவு செய்து வந்து ரிப்பண்ட்ஸை வழங்குங்கிறான் இல்லையா பாவ மன்னிப்பு வழங்குங்கிறான் ஒருத்தன் அல்லா நம்புறான் என்னோட இறுதி நாளில் நீ வந்து தீர்ப்பு நாளில் எனக்கு வந்து எந்த தண்டனை கொடுக்கூடாது அப்படின்னா நான் இதெல்லாம் செய்கிறேன்னு சொல்கிறான் அப்படி பெர்ஃபெக்ஷன் நோக்கி நகரணும் பெர்ஃபெக்ட் ஒன்று கிடையாது மனிதன் எப்போது பெர்ஃபெக்ஷன் சார் மித்தும் பாங்க எல்லாம் சரி என்பது மாயை எல்லாம் சரியாக இருக்க உண்டு மாமியானா அப்படி தான் இருப்பா மருமகனா அப்படி தான் இருப்பா அண்ணன் அப்படினா அப்படி தான் இருப்பா ரெண்டு கூட சொல்லுதான் சொல்லுவான் நம்ம அதை சொல்கிறதே சொல்லிக்கணும்னா வேலை கேட்காது அதெல்லாம் அதோட சேர்த்து நடத்தை நடத்தி போக வேண்டியதுதான் அப்படின்னு இருக்கிறது தான் அப்படி நான் பார்த்த வகையில்

அவன் மனசுக்கு பிடிச்ச கல்யாணத்தை நடத்தி வச்சு அவன் நல்ல ஓவியம் பார்த்துக்கிறதுக்கு இல்லையா அதுதான் வேற என்ன இருக்க போகுது ஒருத்தர் புள்ளியாக்கி என்ன பண்றது பயனுடா போய் இல்லையா அப்ப புள்ளியானா நல்லது கட்டிக்கா நல்லது கல்யாணம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்துட்டு வீட்டுக்கு போறாங்க எனக்கு எவ்வளோ பேர் தெரியும் இந்த என் தம்பி இருக்கான் இஸ்லாம தடுவ நீங்க எல்லாரும் பார்த்துக்கிங்க சைவத்தில் தெரியா அண்ணன் தொடர்பு இல்லை பதினஞ்சு வருஷமா எனக்கு ஒருத்தர் ஒன்று இருந்தான் ராமன் சொன்னேன் அண்ணன் பார்த்துட்டாரு பார்த்தோன்னு அண்ணே செஞ்ச வேலை ஏய் தம்பி முதல்ல கூப்பிடுது நம்ம எண்பத்தாறு விழாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு அண்ணனை பொறுத்தவரில் அவன் குப்பனை மனை கும்புறானா எல்லாரும் கும்புறானது முக்கியம் இல்லை நம்ம வீட்டு பிள்ள ஒருத்தன் அங்கே இருக்கேன் நமக்கு எண்பத்தாறு முதல் நடத்துகிறான் வந்துட்டு அந்த அவனை பார்த்துருவோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லையா அதுதான் அவருடைய மிகச்சிறந்த பண்பா நினைக்கிறேன் அதன் காரணமாக தான் இத்தனை செல்வந்தர்கள் கூடி நின்று அவரை வாழ்த்திக்கிட்டே இருக்காங்க அதன் காரணமாக தான் வர முடியாத செல்வந்தர்கள்லாம் கால் மூலம் சொல்லி இருப்பாங்க நாம என் வாழ்த்து சொல்லுங்க அதன் காரணமா தான் மத்தியானம் பன்னெண்டு மணி வெட்டியில இவ்வளவு வீட்டு எல்லாமே பேச்சு கேட்கலீங்க ராமன் வந்து பரந்த வருஷத்துல கொண்டாடுறாரு சொன்னாங்க ஒரு நாள எனக்கு தெரிஞ்சு ராமன் வருஷ வருஷம் கொண்டாடுறோம் வருஷ வருஷம் கொண்டாடுவோம் மனுஷன் நம்ம நம்மளை கொண்டாடிக்கலாம் யாரு கொண்டாடுவா முதல்ல நம்ம நம்மளை கொண்டாடணும்ல சுயநலம் பேணும்ல எங்க ஐயா ரெண்டு பேரண்ட்ஸ் தூக்கி தான் நான் பார்த்துருக்கேன் வாழ்க்கை கூட ஏன் யாருமே நான் ரெண்டு பேரண்ட்ஸ் தூக்கி பார்த்ததில்லை எங்க ஐயாவை தான் பார்த்துருக்கேன் எங்க ஐயா ரொம்ப சிக்கனத்தை மிச்சம் ஒரு ரூபா கூட ஆனா ஆனால் முகரணும் தலைக்கு ஒரு ஃபேனும் தனியா கழுத்துக்கு முகத்துக்கு ஒரு ஃபேனு டேபிள் ஃபேனு வச்சு தான் எங்க ஐயா எடுத்துக்கு ஏன்னா நம்ம மேலே தலைக்கு ஃபேன் போட்டால் கூட வெயில் காலத்துல கழுத்து மதிப்புலாம் வேர்க்கும் எதுக்கும் எங்க ஐயா கழுவிட வேத்தக்கூடாது அதனால தனியா இங்கே ஒரு ஃபேனு ஆனால் போட்ட பேன் அமர்த்தாம போனாங்கன்னா வந்து காலை திரி கூட்டுவாங்க ஃபேனை கிடையாது எங்க அப்பத்தான் வந்து ரெண்டாம் கட்டில ஒரு கீரோ வச்சிருக்காங்க எங்க ஐயா கல்லுக்கட்டி போயிட்டு ரெண்டு பாட்டில் பூஸ்ட் வாங்குவாங்க ரெண்டு பாட்டில் பூஸ்ட் யாராவது வாங்குவாங்க ஒன்று தான் வாங்கணும் ரெண்டு வாங்குவாங்க ரெண்டு வீவா வாங்குவாங்க அப்போ வீவான்னு ஒன்று வரும் ஹார்லிக்ஸ் பாருங்கள வீவோ ரெண்டு வீவா ரெண்டு பூஸ்ட்டு வாங்கிட்டு வந்து எங்கள் அப்பா காலகட்டம் ஒரு வீவாவும் ஒரு பூஸ்ட்டும் யாருக்கா பேரைங்க நாங்கள்லாம் வந்தால் போட்டு பிடிக்கிறது மிச்சம் ஒரு பூஸ்ட்டு ஒரு வீவா இருக்குல்ல அதை நேராக கொண்டு போய் ஆள் வீட்டில் எங்கள் ஐயாவுக்கு பிறகு பொட்டா இருக்கும் அந்த பொட்டத்துக்குள்ளே வீவாவையும் பூஸ்ட்டே வச்சுக்குவாங்க ஐயா எங்கள் அப்பா தான் என்ன பண்ணுவோம் பால் மட்டும் தான் போடுவோம் என்னங்கிற அப்டில்ல இருந்து எங்க ஐயாவை பத்தி தான் பால் தான் குப்பாடு ஆனால் அவங்க ஐயா குன்னே குழு அப்படின்னு முங்கை குடுத்தா எங்க ஐயாவுக்கு அன்னைக்கு என்ன தோணுதோ விவா பிடிக்கணும்னா பொட்டாத்தொத்த வந்து விவா பூஸ்ட் குடிக்கணும்னா பொட்டாத்த தொத்தை வந்து பூஸ்ட் எனக்கு வேணுங்கிறத நான் குடுத்துக்கிறேன் நீ பெரிய பெரிய வெட்டி போய் ஆளு அங்க வச்சு நீ வேணும்னு கொடுத்துக்க அப்படின்னு அப்படி தன்னை ரொம்ப சௌரியம் வச்சுருந்ததால கேட்க சுயநலம் வேணும்னாலுங்க அதனால தான் எங்க ஐயா எண்பத்தி ஏழு வயசு வரைக்கும் காரை ஓட்டிக்கிட்டு பெரியார் மாதிரி எண்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கத்தாப் சாப்பிட்டுருந்தாங்க சைவம் ஆரோக்கியம் சொல்லுவாங்க நம்பாதீங்க நம்ம கண்ணதுக்கு வாழ்வு உதாரணம் ரெண்டு பேரும் உன்ன எங்க வீட்டில் எங்க ஐயா இன்னொன்று தமிழ்நாட்டில் பெரியார் ரெண்டு பேரும் அசைவம் சாப்பிட்டு சிறப்பாக இருந்தாங்க அதை என்னவாக நம்ம நடத்தலாம் அது எரிசொல் வரேன்னா சுயநலம் போயிடுறது முக்கியம் நம்மளை கொண்டாடுறதுக்கு முக்கியம் நம்மளை நல்லா வச்சுக்கிறது முக்கியம் நம்ம உடம்பு பார்த்ததுக்கு முக்கியம் எல்லாரும் ஆரோக்கியமா இருங்க ஆரோக்கியமா இருங்க வாய்க்குறாங்களே ஆரோக்கியம் என்ன செய்யணும் நம்ம உடம்பு அம்மா வீட்டுக்கு போயிருக்கோம் பரவாயில்ல வடையை சுற்றுக்காங்க அப்படின்னு எண்பத்தஞ்சு வயசுல மூணு வடையா ஆரோக்கியமா இருக்கு நம்ம ஒரு வடதான் இருந்தோம்னா ஆரோக்கியமா இருக்கும் அப்ப சுயநல ஒரு முக்கியம் அண்ணன் போல ஆக்கி பன்னெண்டு வருஷம் இருக்காங்க வருஷ வருஷம் கொண்டாடுங்க மனுஷன் கட்டி வராம வர நூத்தி பத்து வருஷம் இருக்கணும்னு சோமசுந்த வாழ்ந்தாங்கல்ல அந்த வாழ்த்தையை சொல்லி உடனே அடுத்த வரைக்கும் சொன்னாங்க பாருங்க நான் தொண்ணூத்தெட்டு வயசு இருக்கணும் அவர் நூத்தி பத்து வயசு இருந்தா தான் வயசு இருக்க முடியும் இன்னொன்னு நம்ம இன்னைக்கு வந்து இந்தியா எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் மரண மனிதனை பற்றி நகர்ந்து கொண்டிருக்கிறது நான் சொல்லுவேன் எப்பவுமே வயசு ஐம்பதாச்சு ஒரு பத்து வருஷம் தாக்கு பிடிச்சோம்னா அப்புறம் இந்தியா நான் நம்மளை பார்த்துக்கோம் இல்லையா ஏன்னா குழுப்பு இருந்துச்சு இல்ல குழுப்பு கெட்டது கெட்டது சொல்லிட்டு இருந்தாங்கல்ல குழுப்பு சேரா பாத்துக்கன்னு சொல்லிட்டு இல்ல இப்ப போன மாசம் உலக மருத்துவ கழகம் சொல்லியிருக்கேன் கொழுப்பு நோய் இல்லை என் ஃப்ரெண்ட் வந்து ஏட்டா போனதுன்னு சொல்லி ஏன் பைபாஸ் பண்ணாமல் இருக்கணும்டா போன வருஷம் வரைக்கும் கொழுப்பு மோசம் சொல்லி பைபாஸ் பண்ணிட்டு இப்ப சொல்றீங்களா கொழுப்பு நோய் இல்லைன்னு அப்ப மருத்துவம் வளர வளர மனிதனுடைய ஆயுத நீட்டிச்சுக்கிட்டே இருக்கு அதனால தான் மணி விழா கொண்டாடுறது இன்றைக்கி யாரும் பெரிய விஷயமா இருக்குது அறுபது வயசு கொண்டாடுறது என்ன இருக்கு அது வயசு சாதாரணமாக எல்லாருக்குமே இருக்கு அறுபது வயசு ஒரு சந்தோஷத்துக்கு பண்ணிக்கலாம் அவ்வளவுதான் இன்னைக்கு எண்பத்தி அஞ்சு பண்றதுங்கிற எல்லாரும் கான்பிடன் என்ன சொல்றோம் அண்ணன் நீங்க நூத்தி பத்து வருஷம் இருக்கீங்கன்னு சொல்றோம் அதைப் போல அதை நோக்கி விஞ்ஞானம் நடந்து கொண்டிருக்கிறது அந்த விஞ்ஞானம் அதனுடைய பயன் முழுக்க ராமையா போன்ற ஆட்களுக்கு பயன்படுத்தும் அது எங்களுக்கு பயன்படுத்த ரொம்ப முக்கியம் பிறருக்கு பணி செய்வ ஒரு உத்தரவு பயன்படுத்தணும் அதுதான் முக்கியம் அடுத்தவருடைய கண்ணீரை துடைப்பதற்கு நீரும் கை எவருடைய கையும் அந்த கைக்கு ஆதரவாக இருக்கதான் முக்கியம் ராமையா வந்து இதைப் போல மட்டும் இந்த கோயில மட்டும் இல்லாம மட்டும்ப வருஷா வருஷம் இப்படி ஒவ்வொரு கோயில்களையும் வந்து நடத்திக்கணும் அந்த கோயில்கள் வர முடியாத எண்ணெய் போன்ற வர விரும்பாத திராவிட பணி போன்ற ஆட்கள் எல்லாம் வைக்கிற வேலையோ அவரே செய்யும் பிஜேபி தலைவரின் சார்பாக கேட்டு நடைபெறுகிறேன் நன்றி